இந்தியாவின் முன்னணி மூன்று சக்கர வாகன உற்பத்தியாளரான க்ரீவ்ஸ் த்ரீ வீலர்ஸ் கோவை காந்திபுரம் பகுதியில் தனது புதிய ஷோரூமை துவங்கியது. எலக்ட்ரிக், சிஎன்ஜி மற்றும் டீசல் என்று மூன்று வகையான எரிபொருள் விருப்பங்களுடன் வாகனங்களை வழங்கும் கிரீவ்ஸ், வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் பல்வேறு வகையான வாகனங்களை விற்பனை செய்து வருகிறது. இந்நிலையில் கோவை காந்திபுரம் ஆம்னி பேருந்து நிலையம் எதிரே தனது புதிய விற்பனை மையத்தை துவங்கியது. இதற்கான திறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக பாரத் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் அப்ளையன்சஸ் நிறுவனர் ராஜா ரவிச்சந்திரன் மற்றும் கிரீவ்ஸ் எலக்ட்ரிக் மொபிலிட்டியின் மூத்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விழாவில் கிரீவ்ஸ் நிறுவனத்தின் சார்பாக விற்பனைக்கு பிந்தைய தரத்துறையின் தலைவர் புன்னைவனம், தெற்கு மற்றும் மேற்கு மண்டல மேலாளர் பானுபிரசாத், சேவை துறை தலைவர் சுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். கிரீவ்ஸ் எலக்ட்ரிக் மொபிலிட்டி நிறுவனமானது எம்எல்ஆர் ஆட்டோ நிறுவனத்தில் இருபத்தி ஆறு சதவிகிதம் பங்குகளை வாங்கி தனது சந்தை பங்கை விரிவுபடுத்தியுள்ளது. கோவையை தளமாக கொண்ட ஆம்பியர் மோட்டார்ஸுடன் இணைந்து இருசக்கர மின்சார வாகனங்களை விற்பனை செய்கிறது. புதிய காட்சியகம் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவை மற்றும் ஆதரவை வழங்கும் நோக்கில் அமைக்கப்பட்டுள்ளது. கோவையில் தனது இருப்பை விரிவுபடுத்தும் கிரீவ்ஸ் த்ரீ வீலர்ஸ் இந்திய வாடிக்கையாளர்களின் மாறிவரும் தேவைகளை பூர்த்தி செய்யும் புதுமையான மற்றும் நம்பகமான போக்குவரத்து தீர்வுகளை வழங்கிக் கொண்டே இருக்கும். துவக்க விழா நிகழ்ச்சியில் கிரீவ்ஸ் கோவை டீலர் நிர்வாக இயக்குநர் பிரசன்ன வெங்கடேசன், பங்குதாரர்கள் சுரேஷ்குமார், பஷாபுல்லா உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.